நெக்ஸ்ட் எக்ஸசைஸ்ல நெக்ஸ்ட் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. என்ன question? The position x-t graph for two children A and B returning from their school O to their homes P and Q respectively are shown in the figure. ஸ்கூலோட பொசிஷன் என்னன்னா ஓன்னு கொடுத்துட்டாங்க. அந்த ரெண்டு குழந்தைங்களோட வீடு, ஒருத்தரோட வீடு P, இன்னொருத்தரோட வீடு Q அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப ஸ்கூல்ல இருந்து ரெண்டு பேரும் வீட்டுக்கு போறாங்க. இதை வந்து ஒரு பொசிஷன் டைம் கிராஃபா இங்க கொடுத்துருக்காங்க. Choose the correct entries in the brackets below. இப்ப கீழே வந்து என்ன ஒரு பிராக்கெட்ல நமக்கு வேல்யூஸ் போட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதுல பிராக்கெட்ல எந்த வேல்யூவை நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். சரியா? இதே இது தமிழ்ல வந்து பாருங்க. A மற்றும் B ஆகிய இரண்டு குழந்தைகளுக்கான நிலை நேர வரைபடம் பள்ளி ஓவிலிருந்து தங்கள் வீடுகள் முறையே P மற்றும் Qக்கு திரும்பும் படம் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. கீழே உள்ள அடைப்புக்குறிக்குள் சரியான உள்ளீடுகளை தேர்ந்தெடுக்கவும். இப்ப உள்ள பிராக்கெட்ல A B B A அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது எது அப்படிங்கறத நம்ம கரெக்டா சூஸ் பண்ணணும். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாங்க? A or B lives close together to the school than B or A. இதை நம்ம தனித்தனி ரெண்டு ஸ்டேட்மெண்டா பார்க்கணும். A lives closer to the school than B. அதுக்கடுத்து இன்னொரு ஸ்டேட்மெண்டா என்ன சொல்லலாம்? B lives closer to the school than A. இதை ரெண்டு ஸ்டேட்மெண்ட் இப்படி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எது கரெக்டுங்கிறத இந்த A B வச்சுட்டு நம்ம சூஸ் பண்ணி சொல்லணும். சரியா? அதாவது தமிழ்ல சொல்றதுன்னா B பியை விட A பள்ளிக்கு அருகில் வாழ்கிறார் அல்லது ஏவை விட B பள்ளிக்கு அருகில் வாழ்கிறார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எது கரெக்ட்னு பார்த்தோம்னா இந்த பொசிஷன் டைம் கிராஃபை பார்க்கணும். இது வந்து என்னன்னா O அப்படிங்கிறது ஸ்கூலோட பொசிஷன். இது வந்து பாருங்க A வந்து இப்ப பாருங்க, இவங்க ஏவோட இந்த ஏங்கிற சில்ட்ரனோட பார்த்து, இது பிங்கிற சில்ட்ரனோட பார்த்து, இவங்க வந்து பாருங்க A வந்து எங்க போறாங்க? இங்க பிக்கு போறாங்க. B வந்து எங்க கியூக்கு போறாங்க. அப்ப பிங்கிற பொசிஷன் வந்து பார்த்தோம்னா A இவங்களோட வீடு, அதே மாதிரி Q அப்படிங்கிற பொசிஷன் பியோட வீடு. அப்ப ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்கிறது என்ன? இந்த பிங்கிற பாயிண்ட். பிங்கிற பாயிண்ட் அந்த பொசிஷன் யாரோட வீடு? ஏவோட வீடு. அப்ப வந்து என்ன சொல்லலாம்? A lives closer to the school than B அப்படின்னு சொல்லலாம். தமிழ்ல சொல்லலாம்னா பியை விட A பள்ளிக்கு அருகில் வாழ்கிறார். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டுக்கான கரெக்டான ஆன்சர். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் வந்து பாருங்க, A B start from the school earlier than B or A. அதாவது A start from the school earlier than B. ரெண்டாவது statement B start from the school earlier than A. அப்ப A வந்து என்ன ஸ்கூல்ல இருந்து சீக்கிரமா கிளம்புறாங்க பியை விட அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது வந்து B வந்து ஃபர்ஸ்ட் ஸ்கூல்ல இருந்து கிளம்புறாங்க, ஏவை விட ஃபர்ஸ்ட் முன்னாடி கிளம்புறாங்கிறது. தமிழ்ல பாருங்க, B ஏவுக்கு முன்னதாகவே பிக்கு முன்னதாகவே A பள்ளியிலிருந்து கிளம்புகிறார். அதுக்கு அடுத்தது ஏவுக்கு முன்னதாகவே B பள்ளியிலிருந்து கிளம்புகிறார். எது கரெக்டான ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது இந்த கிராஃப் வச்சு பார்க்கலாம். சரியா? இங்க வந்து பாருங்க, ஒரு கர்வ் ப்ளூ கலர் லைன் இருக்கு. இது ஏ கிளம்புற டைம் அவங்க போய் ரீச் ஆகக்கூடிய இந்த பாத் அதை காமிச்சிருக்காங்க. இந்த பிளாக் லைன் இருக்குல்ல, இது வந்து பார்த்தோம்னா பி இவங்க கிளம்பி போகிறது. இதுல வந்து பார்த்தோம்னா டைம் டி ஈக்குவல் டு 0ல ஏ கிளம்பிடுறாங்க. ஆனா டி கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வந்து பி கிளம்புறாங்க. அப்படின்னா யார் ஃபர்ஸ்ட் கிளம்புறாங்க அப்படின்னா ஏங்கிறவங்க ஸ்கூல்ல இருந்து முதல்ல கிளம்பிடுறாங்க. பிங்கிறது இவங்க என்ன பண்றாங்கன்னா ஏவுக்கு பின்னாடி தான் கிளம்புறாங்க. அதான் இந்த டைம் பொசிஷன்ல இருந்து சொல்லலாம். சரி, இந்த டைம் இருக்குல்ல, இந்த டைம் லைன்ல வந்து பாருங்க, ஏ வந்து டைம் டி ஈக்குவல் டு 0லயே கிளம்பிடுறாங்க, பி அவங்களுக்கு பின்னாடி தான் கிளம்புறாங்க. இப்ப என்ன சொல்லலாம்னா A start from the school earlier than B. அப்ப தமிழ்ல சொல்றதுன்னா பிக்கு முன்னதாகவே ஏ பள்ளியிலிருந்து கிளம்புகிறார். இதுதான் கரெக்டான ஸ்டேட்மெண்ட். அதுக்கு அடுத்தது மூணாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்க, A walks faster than B. அதுக்கு அடுத்தது B walks faster than A. தமிழ்ல சொல்றதுன்னா ஏவை விட பி வேகமாக நடக்கிறார், பியை விட ஏ வேகமாக நடக்கிறார். இதுல எது கரெக்ட் அப்படிங்கிறத பார்க்கணும். இதுல வந்து பாருங்க, இது வேகமா நடக்கிறதுனா ஸ்பீடு. இப்போ பொசிஷன் டைம் கிராஃப்ல இந்த லைன் இருக்குல்ல, இதுக்கான ஸ்லோப் வந்து என்னங்கிறத பார்க்கணும். இந்த ஸ்லோப் அதிகமா இருக்குன்னா அவங்களுக்கு வேகம் அதிகம், ஸ்லோப் கம்மியா இருக்குன்னா அதுக்கு வேகம் கம்மி. இதுல வந்து பாருங்க, ஏவோட ஸ்லோப்பையும் பியோட ஸ்லோப்பையும் பாருங்க. இது வந்து ஏவோட ஸ்லோப்பு, இது வந்து பாருங்க பியோட ஸ்லோப்பு. அதே டைம்க்கு வந்து பாருங்க, பியோட ஸ்லோப் அதிகமா இருக்கு, ஏவோட ஸ்லோப் கம்மியா இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பி வந்துன்னா வேகமா டிராவல் பண்றாங்க, ஏ வந்துன்னா மெதுவா தான் டிராவல் பண்றாங்க. அப்ப என்ன கரெக்ட்? அப்ப ஏவை விட பி வேகமாக நடக்கிறார் அப்படிங்கிறது கரெக்டான ஸ்டேட்மெண்ட். இங்கிலீஷ்ல சொல்லணும்னா நம்ம என்ன சொல்லலாம்? B walks faster than A அப்படிங்கறத சொல்லலாம். அதுக்கு அடுத்தது A and B reach the home at the same time. அடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன? A and B reach the home at the different time அப்படிங்கறத சொல்லலாம். சரியா? ரெண்டு ஸ்டேட்மெண்ட் பாருங்க. ஏ மற்றும் பி ஒரே நேரத்தில் வீட்டை அடைகின்றனர், ஏ மற்றும் பி வெவ்வேறு நேரத்தில் வீட்டை அடைகின்றனர். இந்த டைம் ஸ்லாட் வந்து பாருங்க, டைம் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. நமக்கு ஏ கிளம்புறாங்க, இவங்க வீட்டுக்கு போய் சேர்றக்கூடிய டைம் வந்து பார்த்தோம்னா இந்த நேரத்துல போய் சேர்றாங்க. ஆனா பி வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு முன்னாடியே போய் சேர்ந்துடுறாங்க. அப்ப என்ன, பி சீக்கிரமா போய் சேர்றாங்க, ஏ வந்து லேட்டா தான் போய் சேர்றாங்க. அப்ப வந்து என்னன்னா ஏ மற்றும் பி வெவ்வேறு நேரங்களில் வீட்டை சென்றடைகின்றனர். இதுல வந்து பாருங்க, A வந்து என்னன்னா முன்னாடி கிளம்புறாங்க, ஆனா ரொம்ப லேட்டா தான் வீட்டுக்கு போய் சேர்றாங்க. ஆனா B வந்து லேட்டா கிளம்புறாங்க, முன்னாடியே சீக்கிரமா வீட்டுக்கு போய் சேர்ந்துடுறாங்க. சரியா? இதுல வந்து பார்த்தோம்னா ஸ்கூல்ல இருந்து ஏவோட வீடு கிட்ட இருக்கு, பியோட வீடு தள்ளி இருக்கு. ஏ வந்து பாருங்க ரொம்ப ஸ்லோவா நடந்து போறாங்க, ஆனா பி வந்துன்னா ரொம்ப வேகமா நடந்து போறாங்க. சரியா? இதை பார்த்திருக்கோம். இது வந்து என்ன பொசிஷன் டைம் கிராஃபை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கான கொஸ்டின் இது. ஓகே, இப்ப அதுக்கு அடுத்தது அஞ்சாவது ஸ்டேட்மெண்ட் வந்து என்னங்கிறத பார்க்கலாம். அஞ்சாவது ஸ்டேட்மெண்ட் வந்து பாருங்க, A overtakes B on the road once, B overtakes A on the road once. இல்லாட்டி ஒன்ஸ் ஆர் ட்வைஸா, யாரு யாரு ஓவர்டேக் பண்றாங்க, எத்தனை தடவை ஓவர்டேக் பண்றாங்க அப்படிங்கறத கொஸ்டின். ஏ சாலையில் பியை ஒரு முறை அல்லது இரண்டு முறை முந்தி செல்கிறார், பி சாலையில் ஏவை ஒரு முறை அல்லது இரண்டு முறை முந்தி செல்கிறார். இதுல வந்து பாருங்க யார் ஓவர்டேக் பண்றதுங்கிறத வந்து பார்த்தோம்னா இங்க வந்து பாருங்க ஏ ஸ்லோவா போய்கிட்டு இருக்கிறாங்க. சரியா? ஆனா பி வந்து பின்னாடி தான் ஸ்டார்ட் ஆகுறாங்க. ஆனா அவங்க வந்து என்ன பண்றாங்க, வேகமா போயிடுறாங்க. அப்படின்னா பி ஏவை முந்தி செல்கிறார். இது எத்தனை இடத்துல இவங்க மீட் பண்றாங்கன்னா ஒரே இடத்துல. இந்த டைம் டி என்ன நேரத்துல இவங்க ஓவர்டேக் பண்றாங்கிறது இந்த லைன்ல தெரியும். அதே மாதிரி எந்த இடத்துல ஓவர்டேக் பண்றாங்கிறது இந்த லைன்ல தெரியும். அப்ப இவங்க வந்து என்னன்னா பி தான் வந்து ஏவை ஓவர்டேக் பண்றாங்க. ஏன்னா ஏ முன்னாடி போறாங்க, ஸ்லோவா போறாங்க, பி பின்னாடி கிளம்புறாங்க, வேகமா போறாங்க. அப்ப வந்து என்னன்னா பி தான் வந்து ஏவை ஓவர்டேக் பண்றாங்க. அது ஒரே ஒரு தடவை தான் ஓவர்டேக் பண்றாங்க. அப்ப வந்து என்ன இதுக்கான சரியான ஸ்டேட்மெண்ட் வந்து பாருங்க, B overtakes A on the road once. தமிழ்ல சொல்றதுன்னா பி சாலையில் ஏவை ஒரு முறை முந்தி செல்கிறார். இந்த கொஸ்டின்ல வந்து பாருங்க பொசிஷன் டைம் கிராஃபுக்கு அவ்வளவு கிளியரான எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பொசிஷன் டைம் கிராஃப்ல எப்படி கொஸ்டின் கேட்டாலும் உங்களால ஆன்சர் பண்ண முடியும். Motion in a straight line இந்த சாப்டர்ல ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் English explanation with Tamil translation ரெண்டுமே நம்ம பார்த்திருக்கோம்.